Friends, welcome to Sai Kanish Media. இன்னைக்கு நம்ம சேனல்ல கடி ஜோக் பார்க்கலாமா? அதிகமா மூட்டை தூக்குற பூச்சி எது சொல்லுங்க பாப்போம். மூட்டை பூச்சி. என்னைக்காவது உங்க கனவுல வந்திருக்கனாங்க?
நான் தான் நைட் சாமி கும்பிட்டுட்டு தானே படுப்பேன். பேய் கனவுலாம் நைட்ல வரக்கூடாதுன்னு.
அண்ணனுக்கும் தம்பிக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்க பாப்போம். வயசுதான் வித்தியாசம். மரமே இல்லாத காடு எது சொல்லுங்க பாப்போம். சிம் கார்டு. தண்ணீர் வராத அருவி எது சொல்லுங்க பார்க்கலாம். இசை அருவி. கெட்ட பயன்படாத கட்டை எது சொல்லுங்க பாப்போம். கொழுக்கட்டை. இரவில் வானில் காண முடியாத ஸ்டார் எது சொல்லுங்க பாப்போம். ஆஹா, சூப்பர் ஸ்டார். கிரிக்கெட் விளையாட முடியாத பேட் எது சொல்லுங்க பாப்போம். ஆஹா, கொசு பேட். கோவக்கார பூச்சி எது சொல்லுங்க பாப்போம். வெட்டுக்கிளி. ஸ்பீடா பைக்ல போனானா, சட்டுன்னு பைக்கை வந்து நிறுத்திட்டானா. ஏன்? அவன் வீடு வந்துருச்சான். ஓட்ட முடியாத வண்டி எது சொல்லுங்க பாப்போம். ரிப்பேர் ஆன வண்டி. கடலில் கிடைக்காத முத்து எது சொல்லுங்க பாப்போம். ஆஹா, மாரிமுத்து. சாப்பிட முடியாத அடை எது? சல்லடை. காலுக்கு நெயில் பாலிஷ் போட முடியாது சொல்லுங்க பாப்போம். மிஸ்டு காலுக்கு. மரத்தில் காய்க்காத காய் எது சொல்லுங்க பார்க்கலாம். ஊறுகாய். கோலம் போடுற மான் எது சொல்லுங்க பார்க்கலாம். ஆஹா, புள்ளிமான். பற்கள் இல்லாத வாய் எது சொல்லுங்க பார்க்கலாம். கால்வாய். கால் இல்லை ஆனாலும் இரவில் நடமாடுவேன். யாரவன் சொல்லுங்க பார்க்கலாம். பேய்.
ஏ குண்டூஸ்,
என்னங்க?
இந்த ஃப்ரிட்ஜை தர, மூடு, தர, மூடு, தர,
எதுக்குங்க?
மூடு. மோ, என்னம்மா ஃப்ரிட்ஜை தொட்டா சாக்கடிக்குது, என்ன ஒன்றும் அடிக்க காணல?